எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகள் அடங்கிய எதிர்பார்ப்புகளை இறைவன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். நம்முடைய செயல்கள் எல்லாம் அனைத்து சிறப்பாக இருக்கும். நாளைய பஞ்சாங்கத்தை இப்போது உங்களுக்கு தகவலுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி தின தினசரி லைவில் வந்து நாளைய பஞ்சாங்கம் வெளியிட ஏற்கனவே வெளியிட்டிருந்தேன். நடுவில் அன்பர்கள் கேள்விக்கு மட்டுமே சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் பல பேருக்கு இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்காமலே போயிடுச்சு. அதனால் பஞ்சாங்கம் கேட்பது, பார்ப்பது, படிப்பது மிகச்சிறப்பு. அதுவும் ஒரு இறைவனோட அனுக்கிரகம் பெற்றவங்க மல இறைவனோட அனுக்கிரகம் பெற்றால்தான் இந்த பஞ்சாங்கத்தை கேட்க முடியும், பார்க்க முடியும், படிக்க முடியும். பஞ்சாங்கத்தை கேட்டாலே போதும். பஞ்சாங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய இரு கால சூழ்நிலைகள் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். தினசரி பஞ்சாங்கத்தை கேட்டாலே நம்முடைய அதை வந்து அப்படியே மனப்பாடம் அதை வந்து செயல்படுத்தினாலே நமக்கு வந்து இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கிறது முன்னோர்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம். அதனால் பஞ்சாங்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ஒரு எப்படி நமக்கு நேரங்காலம் சூழ்நிலைகள் மாறும்போது அதுக்கு தகுந்தாப்புல நாம் பிறக்கும் தேதி, நட்சத்திரம் எல்லாம் எல்லா விதத்திலும் செயல்படும். காணொலி பார்க்கின்றீர்கள், பார்க்கவில்லை, அதை பற்றி எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் தான். நான் நாளைய பஞ்சாங்கத்தை தினசரி இனி கேட்கலாம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளம்னு திருச்சிற்றம்பலம். நாளைக்கு வந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மே ஜூனில் வைகாசி விசுவாவரம் zoo sorry July June July விசுவாவசுடம் ஆனி மாதம் ஜூன் ஜூலை பாருங்க. நானே ஜேஷ்ட ஆசட மீ உத்தராயணம் கிரீஷ்ம ருது மிதுனமி. நாளைக்கு வந்து தமிழ் வந்து ஆனி இருபத்தி ஏழு, இன்னும் ஒரு மூணு மூணு நாலு நாள் தான் இருக்குது. நாலு நாள் வருது. இந்த வாட்டி முப்பத்தி ரெண்டு தேதி வருது. ஆனி முப்பத்தி ரெண்டு. அதில் வந்து நாளைக்கு வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ஏழு இருபத்தஞ்சி ஆங்கிலம். வெள்ளிக்கிழமை பிரதமை திதி. பிரதமை திதி நாளை இரவு இரண்டு ஒம்பது வரல இருக்குது. உத்திராட நட்சத்திரம் முழு நாள். சித்த யோகம்.
சந்திராஷ்டமம் எந்த ராசிக்குன்னா நாளைக்கு நைட்டு இரவு பதினெண்டு பன்னெண்டு எட்டு வரல வந்து ரிஷபராசி இருக்குது. அதுக்கப்புறம் மிஸ்ரா மிதுன ராசிக்கு மாறிடுது. ராகு காலம் என்னென்னா காலையில் பத்து நாற்பத்தி ஒம்பதுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு வரலும். அதுக்கப்புறம் யமகண்டம் வந்து மூணு முப்பத்தி நாலுலேருந்து அஞ்சு ஒம்பது வரலும். சுபஹோரைகள், சுபஹோரைனாலே ஒரு பெரிய விசேஷம்னா நல்ல நேரம்னு நம்ம கணிக்கிறோம். எல்லாமும் நல்ல நேரம் பார்த்து செய்ய முடியாது, இருந்தாலும் சில குறிப்பிட்ட இதுக்கு நல்ல நேரம் பார்த்தா செயல்படணும். அவனாலே அவனால் தொடங்கி நமக்கு கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பமும் நல்ல நேரம் தான். இருந்தாலும் காலம் சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நல்ல நேரம் இரு நாள் வழங்கப்பட்ட காலக்கெடு அது. நல்ல நேரம் என்னன்னா காலைல ஆறு எட்டு ஆரம்பித்து ஒம்பது எட்டோட முடியுது. முற்பகல் வந்து ஒன்று எட்டுலேருந்து ஆரம்பித்து ஒன்று முப்பத்தி எட்டோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பிற்பகல் அஞ்சு பத்துலேருந்து ஆறு எட்டு வரலாம். இப்போ நைட்டு வந்து எட்டு எட்டுலேருந்து ஒம்பது எட்டு வரலாம். சுமாரான நாள். நாளைக்கு வேறு ஏதாவது விசேஷமாக இருக்குன்னா திலஹோமம் செய்ய ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை தோசை பரிகார சாந்திக்கு வந்து செய்யலாம். ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு வணக்கம் சங்கர் ஐயா வணக்கம். உத்திராட நட்சத்திரம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரலும் துலா லக்கணம். நாளைக்கு ஆப்ரேஷன் குழந்தை பெறுவதற்கு ஒரு நல்ல நாள், நல்ல நாள் நேரம். அன்பிற்குள்ளே இன்று இரவு நேரலையில் சோடசக்கலை தியானம். இன்று இரவு நைட்டு சரியா ரெண்டு ஆறுக்கு வந்து அந்த திதி மாறுது. அதனால் நம்ம ஒரு மணிலேருந்து மூணு மணி வரையிலும் இருக்கணும். ஆனால் வந்து அவ்வளோ நேரம் இருக்க முடியுமாங்கிறது தெரியல, நான் இருப்பேன். அதுக்கப்புறம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை மணி வரலும் நேரலை தியானம். சோடசக்கலை நான் ஏற்கனவே பல முறை காணொலியில் போட்டிருக்கேன். அமாவாசை பௌர்ணமி அன்று பதினாறாவது திதியாக, சோடசம்னாலே பதினாறு பதினாறுன்னு அர்த்தம். பதினாறாவது ஒரு திதி வரும், ஒரு அஞ்சு ஆறு செகண்ட் தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிச்சயம் இறைவனால நிறைவேறும். அதனால தான் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி, ஒரு மணி நேரம் பின்னாடி, வாரத்தில் இரண்டு நாள். அது நேரம் இன்று இரவு இரண்டு ஆறுக்கு வருகிறது. அதனால் ஒன்று ஒரு மணிலேருந்து இருக்கணும், பார்த்துங்க. நீங்கள் ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரலும் நேரலையில் இருப்போம், தியானத்தில் இருப்போம். அதனால் கலந்துக்க முடிஞ்சவங்க கலந்துங்க. அவனாலால் அவன் தாள் வணங்கி.
எல்லாரும் நடி நிசையில் நல்ல தூக்கத்தில் இருப்போம். இருந்தாலும் அந்தந்த கால சூழ்நிலைகள். இன்னைக்கு ஆனி பௌர்ணமி மிகச் சிறப்பான விசேஷமான நாள். பல கோயிலில் பல கூட்டம். இன்னைக்கு காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா, மாங்கனி இறைச்சி இன்னைக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அம்மையே, இறைவன் வந்து அம்மையே என்று அழைத்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் ஒருவர். காரைக்கால் அம்மையாருக்குனால ஒரு தனி சிறப்பு உண்டு. உலகத்திலே அம்மா அம்மையே என்று அழைத்த எல்லாம் வல்ல இறைவன், அதாவது நம்ம பரமசிவனே பார்வதியே என்று ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மையே என்று அழைத்த தெய்வம் அம்பாள். இப்படிதான் நம்ம அவங்கள வணங்குறோம். அதில் ஒரு மாங்கனி திருவிழா ஒரு சிறப்பு என்னன்னா, மேலேருந்து நிறைய பேர் மாங்கனி இறைப்பாங்கன்னு பேர் அது சொல்லியிருக்கேன். அதை வந்து இறைவன் கொடுத்த அமுத படையலான்னு நினச்சி வீட்டில் வந்து பூஜை பண்ணி இறைவனை நினைத்து அதை சாப்பிட்டாங்கன்னா மெயினாக வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். இது பல நூற்றாண்டுகளாக நடந்த உண்மை, உண்மை சம்பவம் தான் இது. இது வந்து பல பேருக்கு பல பேர் எப்படின்னு தெரியாது. ஆனால் உண்மையான சம்பவம் நட இன்னமும் அந்த ஐதீகம் நடைமுறை உள்ளது. இன்று பல நூற்றுக்கணக்கான அன்பர்கள் சிவனடியார்கள் அங்கு அங்கு வந்து தவமிருந்து அம்பாளை வணங்கி எல்லாம் வல்ல காரைக்கால் அம்மையாரை வணங்கி அவ்வளோ வீர பெரிய மிகச் சிறப்பான விசேஷம். அந்த காணொலி உற்சவமூர்த்தி சாமியை மட்டும்தான் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் பண்ணல, அங்கே டவர் கிடைக்கல, நெட்வொர்க் கிடைக்காம இருந்தது. குருவே சரணம். ஞானசக்தி பீடம் ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. இன்னைக்கு வந்து இந்த காரைக்கால் அம்மையார் திருவிழா நடந்தது. அதான் போயிட்டு இப்போ போயிட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஆனி பௌர்ணமி மாங்கனி இருப்பு திருவிழா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒரு மிகச்சிறப்பான புனிதமான ஒரு சிறப்பான நாள். அனை அனைவருக்கும் ஞான ஆமாம் வணக்கம் ஐயா. அன்று தாங்கள் வழங்கிய அன்னதான காணொலியை பார்த்தேன், மிகச்சிறப்பு. ஐயா வந்து இன்னைக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவலோடு எல்லாம் வல்ல இறைவனின் அனுக்கிரகத்தோடு சூப்பராக எல்லாருக்கும் பசியென்று வருவதற்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பாக செயல்பட்டார்கள். சாலையோருக்கு நான் பார்த்தேங்க ஐயா, உங்களுடைய காணொலியை பார்த்தேன். அவனால் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியும் தாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிற இது வந்து அன்பர்களுக்கு எல்லா வல்ல இறைவனோட எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிடாது. அவர் வந்து பல பேரோட பங்களிப்போடு செஞ்சிட்ருக்கார். அதுவும் அதாவது பங்களிப்பு காசு பணம் கொடுத்தா ஒருத்தவங்க அன்னதானம் வழங்கிட முடியுமா? முடியாது. அதுக்கும் ஒரு எண்ணம் வேணும். அந்த பங்களிப்பை வந்து ஒழுங்கான முறையில் மக்களுக்கு போதும் என்ற மனம் மனிதனோட வயிற்றுக்கு மட்டுமே உண்டு. ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆமாம் ஐயா, இதெல்லாம் வந்து செயல்படுத்த முடியாத செயல்படாத செயல்படுத்த முடியாத ஒரு செயல். சில பேர் வந்து சில சுயநலத்துக்காக செய்வாங்க. ஆனால் நீங்கள் பொது நலமாக செஞ்சிட்ருக்கீங்க. அது பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அசோக்குமார் வணக்கம். இதெல்லாம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் அருள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இறைவன் எங்கும் இல்லை, உங்களிடத்தில் இருக்கிறான். அதனால உங்களையே பிரார்த்தனைக்கிறேன். இறைவன் வந்து நம்ம தேடிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி மனித தெய்வங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தெய்வம் என்ன செய்யும்? பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், பொண்ணு பொருள் அள்ளி வழங்கும், நேர்மையான வழியில செல்லுன்னு சொல்லும். இதெல்லாம் வந்து எப்படி அது காமிக்கும்? நேராக டபக்குன்னு கூரை பிச்சுட்டா கொடுக்கும். யாரோ ஒரு மனித ரூபத்தில் ஏதோ ஒருத்தர் செயல்படுத்துவாங்க. இதுதான் வந்து இறைவனோட செயல். போய் நீங்கள் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டோன்னு டபக்குன்னு கூரையை பிச்சுட்டு கூட்டா போகிறது கிடையாது. ஏதோ ஒரு நம்ம யாரோ ஒருத்தவங்க வந்து இறைவன் மேலே வந்து உதவுவாங்க. திடீர்னு பசியோடு இருப்பீங்க, திடீர்னு ஐயா மாதிரி ஆளுங்க வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ வந்து இறைவன் வந்து நமக்கு சாப்பாடு கொடுத்தார், நமக்கு அன்னதானம் வழங்கினார். இதுதான். பார்த்தேங்க ஐயா, பார்த்தேங்க ஐயா, உங்கள் ச இதை பார்த்தேன். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் வருவார்கள். இதேமாரி நம்முடைய செயல்கள் அனைத்தும் கண்ணுக்கு நேராக தெரியும். அதை வந்து பல பேர் பார்த்துக்கிறது கிடையாது. எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்காங்க. இறைவனோட செயலுக்கு அவனருளால் மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ கூட என்னோட அனுபவங்கள் ஒன்று ஒன்றா இறைவனோட செயலை இப்போ பார்த்தோம். நானும் அம்மையார் கோயிலுக்கு மாங்கனி எடுத்துகிட்டு போயிருந்தேன். எடுத்து போய் படைச்சோன்னே அங்கே உற்சவ நானவே படைத்தேன். அங்கே கோயில் உள்ளார அனுக்கிற கொஞ்சம் கூட்டமாக இருந்துன்னு சொல்லிட்டு உற்சவமூர்த்தி வச்சுருந்தாங்க. அதை படைத்தேன். படைச்சிட்டு யாருக்கு வழங்கலான்னு யோசனை பண்ணுறப்போ எல்லாருமே செய்வாங்க. சரி வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரம்மாவை கொடுத்து கொடுக்க சொன்னேன். ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க ஆரம்பிச்சது. எங்கேருந்து நிறையா நண்பர்கள் அவங்கவுங்க அதை பார்த்தாலே அதை கொடுக்க எவ்வளோ வேணாலும் அள்ளி கொடுத்துட்டே இருக்கான் அவங்களுக்கு. அதான் அப்படியே கொடுக்க கொடுக்க சரியா போச்சு.
ஒரு ஐயா வந்து கேட்டார், எனக்கு இல்லையேனாரு. இருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் ஒரு பை நிறைய பிடிச்சிட்டு வந்தேன். மறுபடியும் இறைவன்ட்ட வச்சு வரப்பே ஒரு அம்மா, ஒரு பெண், ஐயா குழந்தை இல்லை வேண்டி கொடுங்கன்னா கண்டிப்பாக அவன் அருளாலே. இதெல்லாம் என்னன்னா இறைவன் வந்து செயல்படுத்துறாரு, அவங்களுக்கு இது கிடைக்கணும்னு சொல்லி செயல்படுத்துறாரு. அப்போதைக்கு மறுபடியும் பாருங்க, அதுக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அது கொஞ்சம் பக்க கொஞ்சம் தூரம் தான் அவங்க. அவங்க வந்து எல்லாம் வல்ல அம்மையாரை நினைச்சு நம்மள்கிட்ட சொல்றாங்க. அது வாங்கிட்டு வரப்பயே பின்னாடியே வராங்க. வந்தோடனே இறைவன்கிட்ட வச்சு நம்முடைய மனதை அம்மாவிட செலுத்தி அவங்கள்ட்டேருந்து அருள் பெற்று பல பேருக்கு வழங்கப்பட்டது. இதுதாங்க இறைவனோட செயல் எல்லாமே. நாம நினைக்கின்ற செயல்கள் எல்லாத்தையுமே இறைவனோட செயல். ஒரு நிமிடம் கூட பார்த்தால, ஒரு நிமிடம் கூட இல்லை, எனக்கு எனக்குன்னு வந்து அம்பாள் அருள் பெற்றவர்கள் வாங்கினாங்க. இதுதாங்க அம்மையாரோட இறைவனோட செயல். இறைவன் எல்லார் மனதிலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். நாம தான் தெரியாம சுத்திட்டு இருக்கிறோம். ஏழாம் தேதி பால் பெரியவா சங்கராச்சாரிய பிறந்த ஒரு தண்டலங்கிற கூடிய அடியனு கலந்து கொண்டு பார்த்தாங்கய்யா அவங்களுடைய கும்பாபிஷேக செயல்முறையெல்லாம். தண்டலம் கிராமத்தில் பெரியவா பிறந்த ஊர், மிகச்சிறப்பு ஐயா. இதேமாதிரி இறைவனோட அனுக்கிரகம் பெற்றவங்களோட ஆசீர்வாதம் பெறுவது எல்லாம் வல்ல இறைவனுக்கு தொண்டு செய்வதாக கருதி இந்த காணொலியை பார்க்குறீங்க, பார்க்கல, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பண்ணலாம், அதை பற்றி நான் கவலைப்படலைங்க. என்னால் முடிஞ்ச வரை இறைவனோட தொண்டாற்றுவதே என்னோட செயல். இறைவன் என்ன சொல்கிறாரோ அதுதான் அவங்க செயல்படுத்திட்டு இருக்கிறேன். நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது என்னன்னா, இந்த காணொலியை பார்க்கறதுக்கு இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே காணொலியை பார்க்க முடியும். சதீஷ் அன்பர், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், திருமணம் ஆவதற்கு எந்த மந்திரம் கூறுவது ஐயா, தயவு செய்து. ஒரே ஒரு விஷயம் உங்கள் மனதார கே சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோட உங்களுக்கு நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறாரு. ஓம்னு பிரவணம் மந்திரம் இருக்கு, அது ஒன்று சொன்னால் போதும். காலையில் ஏஞ்சி, ஏன்னா இந்த ஒரு வார்த்தை தான் பல பேருக்கு இடிக்கும். காலையில் ஏஞ்சி நாலு மணிலேருந்து அஞ்சரைக்குள் நீங்கள் எல்லாம் வல்ல மகா கணபதியை நம்புங்க. அடுத்த சரவணபவனை மகா கணபதியை வங்கி வணங்கிட்டு அடுத்தது சரவணபவன ஓம் சரவணபவ இதை நினச்சி வணங்கிட்டு அவங்க திருமணம் ஆகணும்னு நம்ம அந்த எண்ணத்தில் நம்ம அங்கே வந்து தியானத்தில் உட்காந்துருப்போம். ஓம்னு சொல்லுங்கள். அந்த பிரணவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம்னு சொன்னாலே போதும். நினச்சிங்க, கர கணபதியும் நினச்சிங்க, சரவண பவனும் நினச்சிங்க, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நினச்சிங்க. நினச்சிட்டு இந்த ஓம்னு பிரணவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். தொடர்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி நான் ஒரு குறைஞ்ச ஒரு ஐம்பது நாள் சொல்லணும். நாற்பத்தெட்டு நாள் சொல்லுவாங்க, நீங்கள் ஐம்பது நாள் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்குவதுன்னு கண்டிப்பாக நிச்சயம் மிதுன ராசி அன்பர்களே திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு சிறப்பாக திருமணம் நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு ரவுண்டு ஒரு சின்ன விஷயத்த நம்ம பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. உங்களை ஜூலை மாத பலன் போட்டிருக்கேன். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஜூலை மாத பலன்களை நீங்கள் பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் எல்லா ராசிக்கும் போட்டேன். அடுத்தது ஆடி மாதம் தான் போட போகிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி புதனோட ஆலயத்தில் பிறந்த நீங்கள் வந்து உங்களுக்கு அனைவருக்கும் வழிகாட்டியாக, நீங்கள் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. புதன்னாலே அறிவு ஞான சுடராக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதமும் அடுத்த மாதமும் நல்லா தாங்க இருக்கு. நீங்கள் தாராளமாக வந்து அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் உறவினோட ஃபங்க்ஷனை விடாதீங்க. நான் வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, நீங்கள் காலைல காலைல தியானம் பண்ணிட்டு ஏதாவது பத்திரிக்கை வந்தது யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக மொதல் ஆளாக போய் உண்டுங்க. தயவுசெய்து லேட்டாக போய் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி வந்துடாதீங்க. ஒரு ஃபங்க்ஷன் சொன்னாங்களா எட்டரை மணியா எட்டு மணிக்கே போய் உட்காந்துங்க. ஒம்பதரை பத்து மணிக்கா ரைட்டு, ஒம்பது எட்டு டு ஒம்பதரை, ஏழு டு ஏழு டு ஒம்பதா ஒம்பதரை வரையும் இருங்க. உ உறவினர்களை மட்டும் பேசுங்க, சாதாரணமாக பேசுங்க, அதிகப்படியாக பேச வேணாம். உங்கள் உங்கள் உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை எல்லாம் மற்றவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நடந்து கொள்ளுங்கள். அவர்களே பார்த்து இந்த பையனுக்கு திருமணத்திற்கு பெண்ணை எல்லாம் வல்ல இறைவனை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இதை செஞ்சுட்டு இதை மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு திருமணம் இந்த வருடத்திற்கு நடந்து நடைபெறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு சிறப்பான நேரம் இருக்கிறது. ஐயா எல்லாம் வல்ல இறைவனோட இறைவனோட அருளை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
சொல்றதை கேட்கறது பெருசு கிடையாது, கேட்கறது செயல்படுத்தணும். நம்பிக்கை வச்சு செயல்பட்டால் நல்லதே நடக்கும். மற்றவங்க மேலே நினச்சிட்டு நானும் சரி ரைட்டு இவன் என்னடா புலம்புறான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா கொஞ்சம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இறைவன் உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்கும். பல பேர் பல விதமாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. இது வந்து இறைவனோட வாக்கு. அதனால இறைவன் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க. உங்களுக்கு திருமணம் நடவதற்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். அனைத்து சுப நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ள காலையில் நீங்கள் தியானம் பண்ணுங்க. இன்னைக்கு இரவு ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரலும் சோடசக்கலை தியானம் இருக்குது. அதில் நீங்கள் கலந்துங்க. அதில் வந்து சரியா இரண்டு ஆறுக்கு வந்து திதி இது பதினாறாவது திதியாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார நினச்சி திருமணம் நடக்குன்னு வேண்டிங்க. இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டம் இருக்கிறத விட்டு தான் இந்த காணொலியை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். இறைவன் தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார், நான் ஏற்பாடு பண்ணல. ஏன்னா நீங்கள் வந்து பார்ப்பீங்க எனக்கு தெரியுமா, நீங்கள் இந்த கேள்வி கேட்பேன்னு எனக்கு தெரியுமா, தெரியாது. அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான இறைவன் அனுகிரகம் கிடைச்சிருக்கு. இன்று இரவு ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். சோடசக்கலை தியானம். இது மாதத்துக்கு ரெண்டு வாட்டி தான் வரும். அமாவாசை இரவு, ஆனால் டைம் சொல்ல முடியாது. இந்த வாட்டி பௌர்ணமி இரண்டு ஆறுக்கு வருகிறது, ரெண்டு மணிக்கு வருது. அதனால் ஒன்றையிலேருந்து நம்ம தியானத்தில் இருப்போம். நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். ஒன்றும் இல்லை, அப்பப்போ நேரில் கலந்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நேரில் கலந்துங்க, நிச்சயம் அவரோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதை கலந்துக்கிட்டாலே உங்களுடைய திருமணத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக இறைவனே வந்து வாழ்த்துவார் என்று கூறுகிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. தமிழ் தலைவன் வணக்கம் ஐயா, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் சிறப்பாக அமைய வேண்டிக் கொள்கிறேன். இன்று இரவு சோடசக்கலை தியானம். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய அன்பர்கள் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்று இரவு ஒன்றரை முதல் இரண்டரை மணி வரை கண்டிப்பாக காணொலியை காண்கின்றவர்கள் நிச்சயம் கலந்து கொள்ள எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் பெற, நினைத்தது நடக்க, நல்ல விஷயங்கள் நினைத்து நடக்க, பல அற்புதமான ரகசியங்கள் வெளில வரும். சில மந்திரங்கள்லாம் மலையாள மாந்திரிக மந்திரங்கள்லாம் படிப்பேன். மலையாள மாந்திரிகம் படித்தாலே என்னன்னா நம்ம உடலில் உள்ள எல்லாமே அங்கம்லாம் ஆடும். அங்கம் அங்கெல்லாம் நம்மளை மீறி செயல்படும். ஆனால் செயல்படும், நல்லது நடக்கும். அப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலை மட்டும் நினைங்க. மாந்திரிகம் படிக்கும் போதோ அல்லது இருக்கும் போதோ இந்த சோடசக்கலை இதெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் இறைவனிடம் வைங்க. உங்கள் இறைவனிடம் வையுங்கள், நல்லதே நடக்கும்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு செயலும் அவன் செயலே. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இரவு ஒன்று முப்பதுக்கு நேரலை சந்திப்போம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. இரவு ஒன்றரை மணிக்கு ஒன்னே காலுக்கே நான் ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் உணவு கூட சௌகரியத்தை பொறுத்துருங்க. சரியாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை வணங்க வேண்டிய வணங்கி அருள் பெறுக. அருள் பெற்று நிச்சயம் நல்லதே நடக்கும் நம்புங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் ஸ்ரீங் ரீங் லீங் கௌம்ப கணபதே வர வர சர்வஜனமே சுமானே சுவாகா. ஓம் கிளி சோலிங்காய மணி கருமுன்ன நிலைமை சமூகம் முன்னாடி மீதம் முதல் வாய் வாவா சுவாகா. இந்த காணொலி காண்ற அனைவருக்கும் இறைவனோட அனுகிரகம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.